தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் 49வது புத்தக காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. வள்ளுவர் கோட்ட வடிவ முகப்பை கொண்டு தமிழ் மொழியின் 5 நிலமான மருதம், குறிஞ்சி, நெய்தல், முல்லை, பாலை ஆகியவற்றையும் தமிழ் மொழியான இயல், இசை, நாடகம், முத்தமிழ் ஆகியவற்றை எடுத்துரைக்கும் வகையிலும் மொத்தம் 8 வாயில்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழில் 428 அரங்குகள், ஆங்கில அரங்குகள் 256, பொது அரங்குகள் 24 என மொத்தம் 1000 அரங்குகளில் குழந்தைகள், அரசியல், தலைவர்கள், பெரியாரியம், மார்க்சியம், அம்பேத்கரியம், ஆன்மீகம் உள்ளிட்ட 12,000 தலைப்புகளில் 1 கோடிக்கும் அதிகமான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. வரும் 21ஆம் தேதி வரை காலை 11:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடைபெறும் புத்தக காட்சிக்கு எந்த ஆண்டும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு அனுமதி இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புத்தக காட்சிக்கு குடும்பம் குடும்பமாக பொதுமக்கள் வந்த வண்ணம் உள்ளனர்.
இந்த புத்தக கண்காட்சி நல்ல ஒரு மாற்றத்தையும் மக்கள் மத்தியில் ஒரு ஆர்வத்தையும் படிக்கிற ஆர்வத்தையும் தூண்டுங்கிறத நம்பிக்கை மிகவே அதிகமாகவே இருக்கிறது. குடும்பத்தோடு வராங்க ஒன்று, ரெண்டாவது சிறுவர்கள் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்று சில புத்தகங்களை செலக்ட் பண்ணி வாங்குறாங்க அப்படின்னு நாங்கள் இந்த 2 நாளில் ஃபீல் பண்ண முடியுது. இது இன்னும் அதிகமாக தான் இருந்ததுன்னா நிச்சயமாக புத்தக வியாபாரம் சென்ற வருடத்தை விட இன்னும் அதிகமாக இருக்கும்.
புத்தகம் வாசிப்பது என்பது சிந்தனையை நேர்கோட்டில் செலுத்துவதற்கு முக்கிய பங்காற்றும் ஒரு கருவியாகும். தற்போதைய தலைமுறைகள் தங்களது சிந்தனையை ஒரே நேர்கோட்டில் செலுத்துவதில் சிரமத்தை சந்திக்கின்றனர். இவர்களுக்கு புத்தகம் வாசிப்பதும் புத்தக காட்சியும் மிக முக்கியமான ஒன்றாகும் என புத்தக வாசிப்பாளர்கள் தெரிவித்தனர்.
எனக்கு இந்த புத்தகத்து இதுக்கு வர்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருவிழாவுக்கு வர்றது போல் எனக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா எனக்கு புக் படிக்கிறது அவ்வளோ பிடிக்கும். இப்போ இருக்க இளைய தலைமுறைகள் வந்து புக்கு அவ்வளோவா படிக்கிறது கிடையாது. ஸோ வந்து வாசிப்பை வந்து அதிகப்படுத்தணும், என்கரேஜ் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த தடவை என்ட்ரி ஃபீஸ்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக அலோவ் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புத்தகம் படிக்கும்போது நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இதை வாசிக்கும்போது நம்ம அந்த சிந்தனை உள்ளர போயிடுறதுனால நமக்கு வேறு எந்த திங்கிங்கும் இருக்க மாட்டேங்குது. இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்க மாட்டேங்குது. சீக்கிரமாக ரீல்ஸ் பார்க்குறாங்க, உடனே உடனே எல்லாமே ட்ரால் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. பட் ஒரு கான்சன்ட்ரேஷனாக ஒரு விஷயத்தை யாரும் பெருசாக பண்ணுறதில்ல. அது வந்து புத்தகம் கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஜான்வரின்னு ஒன்று வந்தாலே வந்து பொங்கலும் புக் ஃபேரும் வந்து மேண்டட்டரின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னால் ஒரு வருஷம் book fair இல்லாமல் நினச்சி கூட பார்க்க முடில. நான் வருஷம் வருஷம் இங்கே புத்தக கண்காட்சிக்கு வருவேன். இந்த வருஷமும் வந்திருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க.
இந்த வருஷமும் எப்பயும் போல் நிறையா புது மொழிபெயர்ப்புகள்லாம் இருக்குது. பிற நாடு புக்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம அதுக்காக நம்ம லோக்கல் புக்ஸும் நிறைய புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
புத்தக காட்சி என்பது இவர்களுக்கு மட்டும்தான் என்பது கிடையாது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவருக்குமானது. ஒவ்வொரு ஆண்டும் புத்தக கண்காட்சி நடைபெறும் போது தொடர்ச்சியாக புத்தக காட்சிக்கு வந்து புத்தகங்களை வாங்கிய 13 வயது சிறுமி அர்ணா இந்த ஆண்டு புத்தக காட்சிக்கு தொடர்ச்சியாக வந்து புத்தகங்களை வாங்கி படித்து தானும் ஒரு எழுத்தாளராக மாறுவேன் என கூறியுள்ளார்.
நான் வந்து இந்த புக் ஃபேருக்கு ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இந்த book fair வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நிறையா புக்ஸ் ஒரே ஒரு இடத்துல இருக்கிறதுனால, எல்லா நிறையா கடைக்கு போகிறதுனால ஒரு ஒரு கடைக்கும் போய் எந்த புக் இருக்குது, எந்த புக் இல்லை, எந்த புக் பிடிக்கும்னு பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பி ஆகும். எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச புக் வந்து அப்புறம் செட்டு இல்லை சின்ன சின்ன புக்கு எல்லாமே இங்கே இருக்குது. எனக்கு புக்கு எழுதையும் ரொம்ப பிடிக்கும். அதனால இங்கே சில கடையில் வந்து எப்படி எழுதணும்னு கற்றுக் கொடுக்குறாங்க. அது அங்கெல்லாம் பார்க்கும்போது வந்து எப்படி எழுதணும், எப்படி பண்ணணும் அதெல்லாம் கூட நான் கற்றுக்கிட்டேன்.
தலைமுறைகள் கடந்து நிலைத்து நிற்கும் சின்னங்களில் புத்தகங்களும் ஒன்றுதான். புத்தகம் என்பது ஒருவருக்கு தனித்துவத்தை ஏற்படுத்தும் முதன்மை பொருள் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. கலைஞர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் லோகநாதன் மற்றும் சுந்தருடன் செய்தியாளர் இன்ஃபன்ட் ஜேக்கப்.